வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா பண்ற மாதிரி மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே ரெடி பண்ண பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, அது வந்து நாலு கப் எடுத்திருக்கேன். நீங்க கடையில வாங்குற இடியாப்ப மாவு இல்ல பச்சரிசி மாவு உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க அதுல கூட பண்ணலாங்க. நாலு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து மாவு கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, ஒரு டீஸ்பூன் ஓமம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் நெய் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். தேவையான உப்பு சேர்த்திருக்கேன். நீங்க நெய்யுக்கு பதிலா எண்ணெயை கூட லைட்டா சூடு பண்ணிட்டு நீங்க சேர்த்துக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்ப நெய்யை சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டா தண்ணி தெளிச்சு தெளிச்சு இந்த மாவை பிசையணும். ஒரு ஸ்பூனு இல்ல வேற ஏதாவது மரக்கரண்டி ஏதாவது வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் மாவு கெட்டியாக ஆரம்பிக்கும் போது நமக்கு என்னாகும், ஸ்பூனை வச்சு பிசைய முடியாது. அந்த டைம்ல நீங்க நல்லா கைட்டை இழுத்து பிடிச்சு பிசைஞ்சாதான் மாவு நல்லா கரெக்டான பக்குவத்துல வரும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா மாவையும் நல்லா ஒண்ணு சேர்த்து பிசையணும். நான் வந்து கொஞ்சம் பாத்திரம் சின்னமா எடுத்துட்டேன். முறுக்கு பிசையும் போது நல்லா அகலமா நல்லா பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. மாவு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இலக்கமா தான் பிசையணும். உங்களுக்கு நான் வீடியோல காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு இலக்கமா பிசைஞ்சாதான் முறுக்கு புளியறதுக்கு ஈஸியா வரும். ரொம்ப கெட்டியா இருந்தது அப்படின்னா நமக்கு புளியறதுக்கு கஷ்டமா இருக்கும். மாவு கெட்டியாயிருச்சுன்னா லைட்டா தண்ணி தெளிச்சு பிசைஞ்சுக்கோங்க. இதே சமயம் மாவு தண்ணி ஜாஸ்தி ஆயிருச்சுன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து பிசைஞ்சா கரெக்டா வந்துரும். நான் வந்து இடியாப்ப அச்சை விட கொஞ்சம் பெருசா ஓட்டை உள்ள மாதிரி அச்சை எடுத்துக்கிட்டேன். அதுல வந்து நல்லா எண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து மாவை நல்லா இந்த மாதிரி கொலக்கட்டைக்கு மாதிரி நீல வாக்குல பிடிச்சிட்டு அந்த அச்சில சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிருங்க. மாவு ஒன்ஸ் அந்த பாத்திரத்துல இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி தட்டை வச்சு மூடி வச்சிருங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாவே அந்த மாவு வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். நமக்கு முறுக்கு சுடுறப்ப ஒரு மாதிரி கட்டி ஆயிரும். அதனால அந்த மாவு நீங்க பிசைஞ்சதுமே என்ன பண்ணிருங்க, மாவு மேல லைட்டா ஆயில் அப்ளை பண்ணி வச்சிருங்க. இப்ப இந்த மாதிரி மூணு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணம் எடுத்துட்டு அதுல லைட்டா எண்ணெய் தடவிட்டு நீங்க வந்து முறுக்கை பிழிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு எண்ணெய் காஞ்சதும் டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் அடுப்புல கடாயில ஊத்தி சூடு பண்ணியிருக்கேன். நீங்க எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். முறுக்கு சுத்துறதுக்கு இவ்வளவு ஈஸியா வரணும். இப்படி வந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு மாவு நீங்க கரெக்டான பக்குவத்துல பிசைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ரெண்டு சுத்து தான் நான் சுத்தி இருக்கேன். இப்ப நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு முறுக்கை வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு டேஸ்டியான முறுக்கு ரெடி. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா பண்ணலாங்க. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இதுக்கு முன்னாடி நான் வந்து ரவா ரவா உருண்டை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு அப்பம், இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நான் தீபாவளிக்கு பண்ணக்கூடிய பலகாரங்கள்லாம் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.